வணக்கம். Dina Thagaval செய்திகள். தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் 71வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சியின் மாநில மாணவர் பாசறை மற்றும் முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக கடந்த 18ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை 3 நாட்களாக மாபெரும் கபாடி போட்டி நாம் தமிழர் கட்சியின் மாநில மாணவர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் பயாஸ் அகமது அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் வெங்குளம் ராஜு கலந்து கொண்டார். மாவட்ட செயலாளர் இதம்பாடல் சக்தி, கிழக்கு மாவட்ட தலைவர் ஆசிக்கான், மேற்கு மாவட்ட தலைவர் மகேந்திரன், மாவட்ட பொருளாளர் ராஜரத்தினம், மாவட்ட துணைத் தலைவர் விஜயகுமார், மாவட்ட செய்தி தொடர்பாளர் கனகராஜ், தமிழ் மீட்பு பாசறை செயலாளர் சரவணன் ஆகியோர் கபாடி போட்டியை முன்னின்று நடத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட, தொகுதி, ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள், அரசியல் பிரமுகர்கள், கிராம பெரியோர்கள், அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் இந்த கபாடி போட்டியில் கலந்து கொண்டு விளையாட்டை கண்டு ரசித்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு ரொக்கம் மற்றும் நினைவு கோப்பையும் வழங்கப்பட்டது. முதல் பரிசு பெற்ற சொக்கானை அணியினருக்கு ரூபாய் 30,071 ரொக்க பரிசாகவும் தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களின் நினைவு கோப்பையும் வழங்கப்பட்டது. இரண்டாவது பரிசை சாத்தங்குடி அணியினர் பெற்றனர். அவர்களுக்கு ரூபாய் 25,071 மற்றும் ஈகை தமிழன் அப்துல் ராவூப் நினைவு கோப்பையும் வழங்கப்பட்டது. மூன்றாவது பரிசை சிக்கல் அணியினர் பெற்றனர். அவர்களுக்கு 20,071 மற்றும் வீரத்தமிழன் முத்துக்குமார் நினைவு கோப்பை வழங்கப்பட்டது. நான்காவது பரிசை டி உசிலங்குளம் அணியினர் பெற்றனர். அவர்களுக்கு ரூபாய் 15,071 மற்றும் வீரத்தமிழச்சி செங்கொடி நினைவு கோப்பை பரிசாக வழங்கப்பட்டது. இந்த போட்டிகளில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து கபாடி அணி வீரர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெற்ற கபாடி விளையாட்டை சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான கபாடி ரசிகர்கள் கண்டு ரசித்தனர்.